Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசிலிருந்து பதிவறை எழுத்தர், ரெக்கார்டு கிளார்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான முழு விவரங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், கடிதங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்கு, இதற்கான விண்ணப்ப படிவம் எங்கு கிடைக்கும் போன்ற அனைத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் பார்த்திங்கன்னா சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் BDO ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்கள் கொடுத்துருக்கிற இணையதளத்திலிருந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப கட்டணம் கிடையாது. இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பது? இரண்டு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர். பதிவறை எழுத்தர் பணிக்கு எப்படி விண்ணப்பிப்பது? இதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்கை வந்து கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் செஞ்சுக்குங்க. இந்த விண்ணப்ப படிவத்தில் புகைப்படம் ஒட்டுவதற்கென்று தனியாக ஒரு பாக்ஸ் இருக்கும், அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா புகைப்படம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர், உங்களுடைய நேம் எழுதுங்க. பாலினம் ஆணா பெண்ணா திருநங்கையான்றது மேலே டிக் பண்ணிவிடுங்க. தந்தை பெயர் எழுதுங்க. பிறந்த தேதி எழுதுங்க. நாள், மாதம், வருடம், வயது 1/7/2023 அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு எழுதுருங்க. கல்வித்தகுதி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, மதம் என்னன்றதை மேலே டிக் பண்ணிவிடுங்க. வகுப்பு பிரிவு எழுதிருங்க. சொந்த மாவட்டம், எந்த மாவட்டம்னு எழுதுருங்க. எந்த வகையான முன்னுரிமை அதை வந்து மென்ஷன் பண்ணிவிடுங்க. கீழ்கண்ட சான்று நகல்களை இணைத்துள்ளேன். ஸோ இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆவணங்களுடைய நகல்கள் இணைத்து அனுப்புகிறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் டிக் பண்ணணும், ரைட்டுங்களா? ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. நாளிடம் எழுதிருங்க. அதுக்கடுத்த மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா முகவரியுடன் கூடிய அஞ்சல் வில்லை ரூபாய் 30 ஒட்டப்பட்ட அஞ்சல் உறை ஒன்றையும் இத்துடன் இணைத்து அனுப்பணும்.
ஸோ விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டீங்க. அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணுன்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணனுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றியத்துக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் எங்கு கிடைக்கும் அப்படின்னா, திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும், திருப்போரூர் BDO ஆஃபீஸில், ரைட்டுங்களா, திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டு www.chengalpattu.nic.in என்ற இணையதளத்திலிருந்தும் நீங்கள் இதற்கான விண்ணப்ப படிவத்தினையும் நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நேரடி நியமனம் பண்ணுறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,900 50,400 ரூபாய் ஒரு போஸ்ட்டு. கல்வித் தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2023 அன்று உள்ளவாறு மினிமம் 18, மேக்ஸிமம் ஜிடிக்கு 32, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு 34, எஸ்சி, எஸ்டி, எஸ்ஏக்கு 37. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 8/2/2024. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் திருப்போரூர். ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் போஸ்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்த என்ன போஸ்டிங்னா அலுவலக உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, அலுவலக உதவியாளர். சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 15,700 50,000 ஒரு போஸ்ட்டு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா மிதி வண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்கணும். ஸோ இதற்கான விண்ணப்ப படிவம் அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களுக்கு விவரங்கள் மற்றும் விண்ணப்ப படிவம் திருப்போரூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலும் திருப்போரூர் BDO ஆஃபீஸிலையும் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய அஃபிஷியல் வெப்சைட்டிலிருந்தும் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி 8/2/2024. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் திருப்போரூர். ரைட்டுங்களா? ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF link நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கு லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. நன்றி.